இது ஒரு சின்ன சின்ன லஞ்ச் பேக் கூடை. கோல்டன் கலர் அண்ட் சாண்டல் கலர் காம்பினேஷன். நீளத்தில் 20 நாட் போட்டுக்கோங்க. அகல 13 வரிசை. சைடில் பார்த்திங்கன்னா ஒரு சாண்டல் கலர் ஒயரும் நாட்டும், இந்த சைடில் ஒரு சாண்டல் கலர் நாட்டும் போட்டுக்கோங்க மேலே. அப்புறம் சுற்றில் வந்து ஒரு சாண்டல் கலர் ஒயரில் ஒரு ரவுண்டு போட்டுட்டு அப்புறம் கோல்டு கலரில் போடுங்க. ஃபுல்லாகவே கோல்டன் கலரில் போட்டுட்டு முடிக்கிற இடத்துல ஒரு சாண்டல் கலர் போட்டு முடித்து உள்ளே மடித்து சொருகிருங்க. சின்ன பாக்கெட்டு, சின்ன கூடைங்கிறதுனால சின்ன பாக்கெட்டில் வச்சுருக்கேன். சின்ன லஞ்ச் பேக் கூட அளவாக இருக்கும், குழந்தைகளுக்கு கொடுத்துட்ருக்கு. Thank you.